சொந்தங்களுக்கு வணக்கம். ரிப்பீட்டடான கொஸ்டின் மிக என்ன சொல்றது, எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. என்ன அப்படின்னா வந்து லாஸ்டா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோல வந்து நம்ம customer one of the customer வாங்கிட்டு சாப்பிட்டு பார்த்து அவங்க அம்மாவுக்கு வந்து சுகர் கம்மியா இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து ரிவ்யூவா ஒரு ரிவ்யூ கொடுத்திருந்தேன். அப்பப்பப்பா அதுல இருந்து வேற சிஸ்டர் எப்படி இதை வந்து நீங்க இது பண்ணணும், எப்படி வந்து சுகர் கம்மி பண்றது, என் ஹஸ்பண்டுக்கு இருக்கு, எங்க அம்மாவுக்கு இருக்கு, என் தம்பிக்கு இருக்கு, தங்கச்சி இருக்குன்னு, இது கூட இல்லைங்க ஒரு சின்ன குழந்தைக்கு இருக்குன்னு சொல்லி அவங்க அம்மா கால் பண்ணி என்கிட்ட கேக்குறாங்க. ஸோ லாங் வீடியோவா போடுங்க அப்படின்றதையும் வந்து மெசேஜா பண்ணியிருந்தீங்க கமெண்டா. ஸோ அதுதான் வந்து இப்போ உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்க போறேன். ஸோ அதனால வந்து ஃபுல் சவுண்ட்ல வச்சு கேளுங்க, நம்ம எப்படி வந்து சுகரை ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு. உணவே மருந்துன்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் வந்து நம்ம வந்து சுகரை கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம். ஆப்வியஸா எல்லாருக்குமே தெரியும், என்னோட கணவருக்கு வந்து சுகர் இருந்தது தேர்ட்டி எய்த் ஏஜ்ல. ஸோ அதை எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் வந்து பாரம்பரிய அரிசிகள் வந்து எனக்கு பழக்கப்பட்டது. ஒரு சில உணவு முறைகளை கடைபிடிக்க ஆரம்பிச்சேன். என் வீட்டுக்காருக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து டோட்டலாவே வந்து ரிவர்ஸ் பண்ணி இப்போ வந்து நார்மலா தான் இருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவருக்கு வந்து ஃபுல்லாவே வந்து சுகரை வந்து கம்மி பண்ணி கொடுத்துட்டேன். இப்ப வந்து சுகர் இல்ல, சூப்பர் ஹெல்த்தியா ஹாப்பியா இருக்காங்க. சோ அந்த சீக்கிரட்டை தான் உங்ககிட்ட வந்து சொல்ல போறேன். வேணும் வேணுன்றவங்க வந்து ஃபுல்லா வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு உங்க ஃப்ரெண்டுக்கோ இல்ல உங்க ஃபேமிலியில யாருக்காவது சுகர் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து ஆஹ் ஒரு ஆவாரம் டீ வந்து சுகரை கம்மி பண்ணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா எதை எதோட சேர்த்து சாப்பிடணும், எந்த அளவுல சாப்பிடணும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. இதுல நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க அப்படின்னா வந்து ஆவாரம் பூ வந்து சாப்பிட்டா எனக்கு வந்து நானும் தான் ரொம்ப நாளா சாப்பிட்டு இருக்கேன், எனக்கு குறையவே இல்லை, நீங்க மட்டும் என்ன ஆவாரம் போட்டி தானே கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பீங்க. சோ நான் வந்து ஆவாரம் போட்டி தான் கொடுக்குறேன். பட் அதுல வந்து ஒரு பதினஞ்சு வகையான மூலிகைகள் கலந்து கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா வந்து இப்ப நான் முன்னாடி சொன்னேன்ல, நம்ம விட்டமின்ஸ் எடுத்துக்கோம், பட் ஆனா மினரல்ஸ் எடுத்துக்க மறுக்கிறோம். ஏன்னா வந்து அந்த மினரல்ஸ் தான் விட்டமின்ஸ்ல இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சி எலும்புகளுக்கு கொடுக்கக்கூடியது. சோ அந்த மினரல்ஸ், அதாவது எதை எதோட சேர்த்து சாப்பிடணுன்றது மினரல்ஸ் இருக்கு. சோ இந்த ஆவாரம் பூ டீக்கு வந்து நாட்டு மருந்து தான் கரெக்டா வரும். அந்த நாட்டு மருந்துல இருக்கக்கூடிய மினரல்ஸ் வந்து ஆவாரம் பூட்டியில இருக்கக்கூடிய சக்திகளை வந்து உடம்புக்கு இழுத்து கொடுக்கும். சோ நார்மலா நீங்க ஆவாரம் பூட்டி சாப்பிட்டவங்களுக்கும் நம்ம கிட்ட வாங்கி ஒரு டென் டேஸ் சாப்பிட்டு பாருங்க, சுகர் கம்மியாகலாம், அதுக்கு நான் கேரண்டி. சோ அந்த ஆவாரம் டீயில இருக்கக்கூடிய சத்தை வந்து உடம்புக்கு இழுத்து கொடுத்து சுகரை வந்து கம்மி பண்ணக்கூடியது நம்மளோட டீ. என்ன டீ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆவாரம் பூ லைட்டா துவர்க்கும், அது கசப்பு இல்ல, ஆவாரம்ல இருக்கக்கூடிய ஒரு துவர்ப்பு தான். சோ அந்த அது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து எம்டி ஸ்டொமக்ல எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு எம் ஒரு உணவு வந்து நம்மளே கொடுத்துரும். அந்த உணவு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரம்பரிய அரிசிகளை பயன்படுத்தி தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். எல்லாரும் கேட்பீங்க, இப்ப அரிசி வந்து சாப்பிடக்கூடாது சுகர் பேஷண்ட், அதுவும் கஞ்சியாவே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டவங்க நிறைய பேர். இதுக்கு நான் என்ன விளக்கம் கொடுப்பேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து கஞ்சி வெரைட்டி எதுக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, அரிசி வந்து கஞ்சியாக்கும் போது அதாவது கார்போஹைட்ரேட் வந்து அதிகம். சோ கஞ்சியா உடைச்சிங்க அப்படின்னா இன்னும் கார்போஹைட்ரேட் அதிகமாகி ஆஹ் நம்ம சுகர் வந்து ஏத்தக்கூடியது ஒரு வகையான சுகர் தான், பிரக்டோஸ், பிரக்டோஸ், குளுக்கோஸ்ன்னு சொல்லி பிரியும். சோ அதுல இருக்கக்கூடிய ஒரு வகை குளுக்கோஸ், ஒரு வகை சுகர் தான் வந்து நம்ம உடம்புக்கு வந்து ஆகாதது. சோ அந்த சுகரை வந்து ஏத்தக்கூடியது இந்த கார்போஹைட்ரேட். சோ இந்த கார்போஹைட்ரேட் வந்து நார்மல் அரிசியில அதிகம். சோ நம்ம வந்து பாரம்பரிய அரிசி பாத்தீங்க அப்படின்னா ஃபைபரும் புரோட்டீனும் அதிகம், கார்போஹைட்ரேட் வந்து ரொம்ப கம்மி. இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா வந்து பொன்னியில பாத்தீங்கன்னா கார்பன் டுவெண்ட்டி ஒன் இருக்கு. ஆனா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து தங்க சம்பா, தூய மல்லி, இலுப்பைப்பூ சம்பா வாங்க வாங்க உங்களுக்கு வெள்ளை ரகம், நாம ஆபியஸா ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் வெள்ளை ரகம், சிகப்பு ரகம், கருப்பு ரகம் தான் போகணும். இப்படிதான் வந்து வரிசைப்படுத்தி சாப்பிடணும். ஆனா குழந்தைகளுக்கு எடுத்தோடனே கருப்பு ரக அரிசியை வந்து அறிமுகப்படுத்துறேன். ஏன்னா அது உங்களுக்கு வந்து முதல் உணவு அது. சோ இந்த அரிசிகளை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா வந்து வெள்ளை ரகம், சிகப்பு ரகம், கருப்பு ரகத்தை பத்தி ஒரு லாங் வீடியோ போடுறேன். ஆஹ் இப்ப இந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா வந்து வெள்ளை ரகத்துல இருந்து போக போக கருப்பு ரகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபைபர் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். கார்போஹைட்ரேட் வந்து ரொம்ப கம்மியாகும். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா தூய மல்லி, இலுப்பைப்பூ சம்பாலாம் பாத்தீங்கன்னா கார்பன் டுவெல், ஃபோர்டீன், சிக்ஸ்டீன் தான் இருக்கு. ஸோ கம்மியாயிட்டே வரும். அதனால அதை உடச்சு தான் நீங்க சாப்பிட முடியும். ஸோ அதனால நம்ம வந்து உடச்சு அந்த ஃபார்மேட்ல வந்து கொடுக்குறோம். நல்லாவே பசியும் தாங்கும். இப்ப அதுல என்னென்ன வரும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆவாரம் பொட்டி பிளஸ் ஒரு வேளை உணவு நம்ம வந்து கொடுக்குறோம். இது வந்து ஒரு காம்போவாவே கொடுக்குறோம். நம்ம வெப்சைட்ல இது வந்து சுகர் காம்போ அப்படின்னே வந்து அவைலபிலிட்டியா இருக்கு. இந்த சுகர் காம்போ அப்படி பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஆவாரம் பொட்டியை வந்து நீங்க காலைல வெறும் வயித்துல எடுத்துக்கணும். எப்படின்னா ஒரு அரை ஸ்பூனு ஒரு டம்ளர் சின்ன டம்ளர் தண்ணி ஊத்தி கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். எம்டி ஸ்டொமக்ல ஹையா இருக்கு அப்படின்னா எம்டி ஸ்டொமக்ல குடிக்கலாம். இல்ல இப்பதான் பார்டர் இல்ல வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நார்மலாவே வந்து அஸ் ட்ரிங்காவே நீங்க எடுத்துக்கலாம் டீ காஃபிக்கு பதிலா. மிக முக்கியமா சொல்றேன், பால் வந்து சுகர் பேஷண்ட் எடுத்துக்க கூடாது. அது மிக முக்கியமா மிக முக்கியமா பாக்கெட் பாலை தயவு செய்து தவிர்த்துடுங்க. ஸோ இந்த டீ குடிச்சதுக்கு அப்புறம் நல்லாவே பசிக்கும். நல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒன் ஹவர்ல வந்து நல்லா பசிக்க ஆரம்பிக்கும் போது ஒருவேளை உணவா தான் நம்மளோட வந்து எடுத்துக்கணும் சுகர் பேஷண்ட். இது எப்படி அப்படின்னா வந்து ஒண்ணு இல்ல ஒரு மூணு ஸ்பூனு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்தி கரைச்சிட்டு அடுப்புல வச்சு கிண்டுங்க. கொஞ்சம் கெட்டியாகி இறக்கி வச்சு சின்ன வெங்காயமும் உப்புன்னு தான் போட்டு சாப்பிடணும். நான் சொன்னேன் இல்லையா மினரல்ஸ் அப்படின்னு, அந்த மினரல்ஸ் பாத்தீங்கன்னா அதிகமா வந்து பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயத்துல இருக்கு. சோ சின்ன வெங்காயத்தை பச்சையா அரிஞ்சு போட்டு கல்லுப்பு போட்டு தேவைப்பட்டால் தயிரோ இல்ல மோரோ சாப்பிடுங்க. இல்ல அப்படின்னா வந்து சின்ன வெங்காயம் உப்புமே போதும். கண்டிப்பா சின்ன வெங்காயம் போட்டு சாப்பிடணும், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒருவேளை உணவா எடுத்துக்கணும். இந்த உணவா எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு டு ரெண்டரை மணி நேரத்துக்கு நல்லாவே தாங்கும். அதுக்கப்புறம் வந்து பசிக்கும் போது வந்து ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு சூப் வெரைட்டி வந்து தாராளமா எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு ஒரு ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு பசிக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பசிக்கும் போதுதான் சுகர் பேஷண்ட் சாப்பிடணும். ஆப்வியஸா வந்து சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து அதே அளவுக்கு அதிகமாவே சீக்கிரமாவே பசிக்க தன்மை கூடியவங்களுக்கு. ஸோ இந்த சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து பசிக்கும் போது எடுத்துக்கணும். அந்த பசிக்கும் போது லஞ்ச் பாத்தீங்க அப்படின்னா வந்து அரிசி சாப்பாடு கண்டிப்பா அரிசி சாப்பாடு எடுத்துக்கோங்க. இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு அரிசி சாப்பாடு தவிர்த்திடாதீர்கள். ஏன் அப்படின்னா வந்து கார்போஹைட்ரேட் வந்து கண்டிப்பா மூளைக்கு வந்து வேணும். அப்பதான் நீங்க சுறுசுறுப்பாவோ எனர்ஜெட்டிக்காவோ இருக்க முடியும். சோ அந்த அரிசி உணவு வந்து எடுத்துக்கணும். ஆனா அளவுகள் வந்து மாத்திக்கணும். எப்படி அப்படின்னா வந்து காய்கறிகளுக்கு தொட்டுக்க சாப்பாடு, புரிஞ்சதா? காய்கறிகளுக்கு தொட்டுக்க சாப்பாடு. அப்ப எப்படி வச்சு சாப்பாடு சாப்பிடணும்னு பாத்துக்கோங்க. உங்களுக்கு நீங்க அதிகமா நீங்க சாப்பிடணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை விட மூணு மடங்கு அளவுக்கு அதிகமா எப்படி இருக்கணும், காய்கறி இருக்கணும், இல்ல ஒரு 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 தால் வெரைட்டி இருக்கணும், இல்ல நட்ஸோ இல்லைன்னா ஒரு மீட்டு சாப்பிடுறீங்க நான் வெஜிடேரியனா இருக்கீங்கன்னா அந்த மாதிரி இருக்கணும். அப்ப காய்கறிகளுக்கு தொட்டுக்க தான் சாப்பாடு இருக்கணும். அந்த சாப்பாடையே நம்ம எப்படி மாத்தி கொடுக்குறோம் அப்படின்னா வந்து தூயமல்லி அரிசி, செமி பாலிஸ்டு பாரம்பரிய ரக அரிசி நம்மகிட்ட இருக்கு. சோ அதை வந்து நார்மலாவே நீங்க வடிச்சு சாப்பிட முடியும். அந்த அரிசி ரகங்கள் கொடுக்குறோம். இல்ல அப்படின்னா இலுப்பைப்பு சம்பா சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு வகை அரிசியை தான் நான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். அதுல சாப்பாடு வடிச்சு சின்ன குழந்தைகள்ல இருந்தே சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிடலாம் அதை தாராளமா.
ஸோ அந்த அரிசியை வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா இன்னும் நல்லாவே சீக்கிரமா குறையிறத நீங்க கண் கூட பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு கண்டிப்பா ஒரு எம்டி ஸ்டொமக் இருக்கும். அப்ப வந்து ஒரு செம்பருத்தி டீயோ இல்ல வந்து ஒரு நித்திய கல்யாணி டீ இல்லைன்னா வந்து ஒரு சங்குப்பூ டீ வீட்லயே வளர்க்குறீங்கன்னா அதை போட்டு குடிங்க. இல்லைன்னா நம்மகிட்டயும் கிடைக்கும், வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம், கம்பல்ஷன் கிடையாது. பட் இந்த மாதிரி ஒரு டீ குடிக்கும் போது பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு சுகர் மட்டும் இல்லாம சுகர்னால வரக்கூடிய பாதிப்புகளை வந்து கம்மி பண்ணிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதான் மிக முக்கியம். அது என்ன அப்படின்னா வந்து ஒரு ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் சாப்பாட்டை வந்து நிப்பாட்டிக்கங்க. டின்னரை என்ன வேணாலும் சாப்பிடுங்க, பட் ஆனா வந்து ஏழு டு எட்டு மணிக்கெல்லாம் உங்க டின்னர் க்ளோஸ் ஆயிருக்கணும் கண்டிப்பா. இந்த டின்னர் வந்து இப்ப எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணீங்கன்னா அடுத்த நாள் காலையில எட்டு மணிக்கு தான் அந்த அடுத்த ஆகாரத்தை வந்து உள்ள இறக்கணும் நீங்க. அப்பனா பன்னெண்டு மணி நேரம் கேப் இருக்கு. இது ஏன் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். பன்னெண்டு மணி நேரம் கேப் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் சொல்லுவோம். நம்ம விரதம் இருக்கிறதே அதுக்காக தான். ஸோ என்ன அப்படின்னா வந்து லிவருக்கு வந்து நல்லாவே வந்து ஒரு ஃபங்க்ஷனேட் ஆக்கி லிவரை வந்து நல்லா வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ண வச்சு லிவரை நல்லாவே வந்து ஒரு ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன் கொண்டு வரும். தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்க ஆரம்பிக்கும், இன்சுலின் நல்லா சுரக்க ஆரம்பிக்கும், லிவருக்கு வேலையை கொடுக்கும் அந்த பன்னெண்டு மணி நேரம். ஸோ அதனாலதான் பன்னெண்டு மணி நேரம் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் சொன்னேன். அது போக இதை மட்டும் பண்ணா போதுமா, சுகர் கம்மியாகுமா அப்படின்னா வந்து ஒரு முக்கால்வாசி தான் கம்மியாகும். இன்னொன்னு வந்து என்னன்னா உடல் உழைப்புன்னு ஒண்ணு வேணும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வந்து கண்டிப்பா ஒரு த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்குலாம் வந்து சுகர் இருந்தது. அப்பனா அவங்களுக்கு சுகர்னா என்னன்னு தெரியாது. ஒரு சில இப்ப இருக்கக்கூடிய நடைமுறைகள் நான் அதை சொல்லக்கூடாது. சோ பாத்தீங்க அப்படின்னா வந்து அந்த காலத்து மனுஷர்கள் சுகர் இல்லைல்ல, ஆனா வந்து வேலை செஞ்சாங்க. அந்த வேலை செய்யறது ஆஹ் எதிரொலியாதான் அந்த சுகர்ன்றது அவங்களுக்கு தெரியாம இருந்தது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சின்ன குழந்தைல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு வேலை செய்யறதா இருக்கட்டும், இல்ல வந்து என்ன சொல்றது, நம்மளோட சோம்பேறித்தனம் தான் நம்மளோட உடல் குறைபாடுகளுக்கு காரணம் அப்படின்றத நான் சொல்லுவேன். சோ அந்த இதை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு வாக்கிங் போகலாம், ஒரு ஜாக்கிங் போகலாம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜம்பிங் பண்ணலாம். ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நல்லா வந்து ஸ்கிப்பிங்ல வந்து ஸ்கிப் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான ஒரு பிஹேவ் கொடுக்கும் உங்களுக்கு. அது போக பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியலன்னா நான் சொல்ற எக்ஸசைஸ் மட்டும் பண்ணுங்க. இப்படி நின்றுக்கங்க. நின்றுட்டு இந்த கால் குதிங்கால்ல இப்படி ஏறி நிக்கணும். கரெக்டா இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், இந்த குதிங்கால்ல ஏறி நிக்கணும். ஏறி நிக்கும் போது கையை வந்து மேல தூக்கி இப்படி வச்சுக்கணும். நீங்க காது ஒட்டி தான் இருக்கணும். இப்படி இப்படி ஏறி இப்படி நிக்கணும். இப்படி ஏறி இப்படி பண்ணணும். இதை எப்ப வேணாலும் பண்ணலாம். இது மிக சிறந்த ரெமிடி. எதுக்கு தெரியுமா? நரம்பு பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த ரெமிடி. இன்னொன்னு என்னன்னா சொன்னா நம்ப மாட்டீங்க, வெரிகோஸே வரவிடாது. மிக முக்கியமா பாத்தீங்கன்னா லிவர் ஃபங்க்ஷனை சூப்பரா தூண்டி விடக்கூடியது. இந்த ஃபங்க்ஷனை வந்து எப்ப வேணாலும் பண்ணலாங்க. ஒரு சமையல் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படியே பண்ணிட்டே இருங்க, இப்படி பண்ணலாம் உங்களுக்கு தாராளமா. இப்படி பண்ணிக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம். இல்ல வந்து வேற ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு துணி மடிக்கிறேன், இல்ல துணி துவைக்கிறேன், ஏதோ ஒண்ணு ஒரு பத்து தடவை பண்ண மாட்டோமா? சோ நம்ம உடம்ப நம்ம பார்க்கலன்னா வேற யாரும் பார்க்க மாட்டாங்க. சோ இதெல்லாம் வச்சுட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. எதுவுமே பண்ண முடியலன்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்ப நல்ல எஃபெக்ட் உங்களுக்கே தெரியும், காமிக்கும், நீங்களே சொல்லுவீங்க. ஆஹ் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டிப்பா ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து இருபது நாளைக்குள்ள நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். சாப்பிட்டவங்க நிறைய பேர் இருக்கீங்க, கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இதை கொண்டு போய் சேர்க்கலாம். இதை கண்டிப்பா என்னோட வியாபார நோக்கத்துக்காக இதை நான் சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா வந்து வியாபாரம் நான் எப்படி வேணாலும் பண்ணிடுவேன். ஆனா இதை வந்து வீட்டுக்கு ஒரு சுகர் பேஷண்ட் அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அதை கேட்கறதுக்கு. ஏன்னா குழந்தைகள் கருவுல இருந்து பிறக்கும் போதே சுகரோட இருக்காங்க என்னோட கஸ்டமர் இருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்ம வீட்லயும் குழந்தைகள் வச்சிருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுக்காதீங்க, இனிப்பு கொடுக்காதீங்கன்னா குழந்தைங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க அழுகும் போது நமக்கு நம்மளும் அழுவோம் கண்டிப்பா. ஸோ பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறையை வந்து நோய் இல்லாத தலைமுறையை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பாரம்பரிய அரிசிகளை வந்து நாங்க வந்து கொண்டு வந்தது. ஸோ கண்டிப்பா அதை வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர் போகட்டும். வீட்டுல வந்து நோயில்லா தலைமுறை, சாரி சாரி நிறைவான தலைமுறையை வந்து கொண்டு வந்துருவோம். அதுக்கு நீங்க தான் ஆதரவு கொடுக்கணும். வேணுன்றவங்க கீழே தெரிய நம்பருக்கோ இல்ல வெப்சைட்லயே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you so much.